என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்த உறவை நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் அந்த உறவின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக இன்று உன் வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே தான் விரும்பிய உறவு தன்னை விட்டு சிறு தொலைவு சென்றால் கூட அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒருபொழுதும் நம் மனதிற்கு ஏற்புடையதாக இருக்காது. இந்த விஷயம் எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. இப்படி என் பிள்ளை வாழ்க்கை முழுவதுமாக வேதனைப்பட்டு கொண்டிருப்பது தன்னை விட்டு பிரிந்த உறவை நினைத்து மட்டும்தான். வேறு எந்த விஷயங்களிலும் என் குழந்தைக்கு பிரச்சனைகள் என்பது இல்லை. இவர்கள் பிரிந்து சென்றதை நினைத்து நினைத்துத்தான் மற்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை, அவர்களை நினைத்து இங்கே நீ எந்த அளவிற்கு கண்ணீர் சிந்துகின்றாயோ அது உண்மையாகவே அவர்களுக்கு தகுதியானது தானா? இவர்களுக்காக நீ இந்த கண்ணீர் சிந்துவதனால் உனக்கு பலன்கள் கிடைக்குமா? அவர்கள் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? உன்னை பற்றி அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதைத்தான் இன்று உனக்கு சொல்வதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை எல்லாம் சற்று நீ சிந்தித்து பார்த்தாயானால் எல்லாவற்றிற்கு பின்னாலும் இந்த உறவினுடைய மனநிலைதான் உனக்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இவர்களுக்காக சில விஷயங்களை நீ இழந்திருக்கின்றாய். இவர்களால் சில விஷயங்களை நீ பெற்றிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பெறுவதும் இழப்பதும் இவர்களால் மட்டுமே என்கின்ற நிலைதான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கின்றது. இவர்களுக்காக நீ செய்த தியாகங்கள் ஏராளம். இவர்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீ செய்த விஷயங்கள் நிச்சயமாக அதிகமானதுதான். என் குழந்தையே, ஒரு உறவை உன்னோடு நிலைக்கச் செய்வதற்கு நீ இத்தனை விஷயங்கள் செய்திருக்கின்றாய். இதை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நொடி நீ யோசித்து பார்க்க வேண்டும். உண்மையாகவே ஒரு உறவை தக்க வைத்து கொள்ள இதையெல்லாம் செய்யத்தான் வேண்டுமா? அப்படி நாம் தக்க வைத்தால் அந்த உறவு நம்மோடு நிலைக்குமா என்பதனை நீ சற்று அன்றே சிந்தித்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த விஷயத்தில் உனக்கு என்றோ தெளிவு கிடைத்திருக்கும். அவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்வதற்கு முன்பாகவே நீ அவர்களை விட்டு பிரிந்து வந்திருப்பாய்.
என் பிள்ளையே, எந்த ஒரு அன்பையும் இங்கே தக்க வைப்பதற்கு எந்த ஒரு விஷயமும் இடையில் வரக்கூடாது. ஒரு அன்பு உண்மையானது என்றால் அது எதையும் எதிர்பார்க்காமல் உன் கைகளில் கிடைக்கும். அப்படி எதிர்பார்ப்புகளோடு வருகின்ற அன்பு ஒரு நாளும் நிலைத்து நிற்காது. இதுதானே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய உண்மை. என் பிள்ளையே, இந்த உண்மையை நீ இனிமேலும் தெரிந்து கொள்ளாமல் இருக்காதே. ஒரு உறவு பிரிந்து சென்று விட்டது என்கின்ற நிலை வந்துவிட்ட பிறகு அவர்களை நினைத்து நீ மனம் வேதனைப்படுவதனால் என்ன பலன் இருக்கின்றது? என் குழந்தையே, எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக மாற்ற வேண்டும் என்றால் நம்மை ஏமாற்றுபவர்களையும் நம்மை வாழ்க்கையில் ஏமாளியாக்க முயற்சி செய்பவர்களையும் நாம் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்ல, உன்னிடத்திலிருந்து எதிர்பார்ப்புகளை அதிகமாக வைத்துவிட்டுதான் உன்னிடத்திலிருந்து எதையும் பெறுவார்கள் அல்லது உனக்கு எதையும் கொடுப்பார்கள் என்றால் அப்படி இருக்கின்ற ஒருவரினுடைய அன்பு நீண்ட காலம் தொடராது என்பதனை நீ புரிந்திருந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொண்டிருக்க வேண்டும். சரி, எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேலாவது அவர்களின் மனது என்ன இருக்கிறது என்று நான் சொல்வதை கேட்டுவிட்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நியாயமாக பார்த்தால் தவறு என்பது அவர்கள் பக்கம்தான் இருக்கின்றது. அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள், அவர்களினுடைய நடவடிக்கைகள் என்று எல்லாமே தவறாகத்தான் இருந்தது. இந்த தவறை அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக உணர்ந்து கொண்டு அந்த தவறிலிருந்து அவர்கள் வெளிவந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்களின் மனது என்ன யோசிக்கின்றது தெரியுமா? அவர்கள் உன் மீது அதிக கோபத்தோடு இருக்கின்றார்கள். மீண்டும் நாம் ஒரு பொழுதும் அவர்களிடத்தில் செல்லக்கூடாது, அவர்களாக வந்து நம்மிடம் கெஞ்ச வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். என் பிள்ளையே, இன்று இந்த வராகி சொல்கின்ற இந்த விஷயங்கள் உன் மனதிற்கு வேதனையை கொடுக்கலாம். ஆனால் உண்மை என்னவோ அதைத்தான் இந்த தாயானவள் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, உண்மையாகவே நான் சொல்கின்ற உறவு எந்த உறவு தெரியுமா? உன்னை விட்டு பிரிந்ததோடு மட்டுமல்ல, அது வேறு ஒரு உறவை நாடி சென்றிருக்கிறது என்றால் மட்டுமே நான் சொல்கின்ற வாக்கு பொருந்தும். இல்லை என்றால் அவர்கள் தனியாகத்தான் இருக்கிறார்கள், வேறு யாரையும் நாடி செல்லவில்லை என்றால் அவர்கள் உன் மீது கோபத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நீ எப்பொழுது அவர்களை தேடி வருவாய் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்திலிருந்து அதிகபட்சமான அன்பை இன்னமும் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
இது உன்னை விட்டு பிரிந்து உன்னை நினைத்து கொண்டிருக்கின்ற உறவினுடைய மனநிலை. ஆனால் உன்னை விட்டு வேறிடம் சென்ற உறவினுடைய மனநிலை, வேறு ஒருவரை தேடிச் சென்ற உறவின் மனநிலை என்ன தெரியுமா? எக்காரணத்தை கொண்டும் உன்னை பார்த்துவிடக்கூடாது என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் அவர்களை பற்றி எனக்கு ஒரு விஷயம் தெரிந்தது. அதை நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, அவர்கள் சென்று சேர்ந்திருக்கின்ற இடம் நயவஞ்சக இடம். அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனையை இவர்களால் சந்திக்கப் போகின்றார்கள். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் இவர் இத்தனை காலமும் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் எதற்காக விட்டோம்? நமக்காக இருந்த உறவை நாம் ஏன் தொலைத்தோம்? உண்மையான அன்பை தொலைத்து பொய்யான அன்பிடம் வந்து மாட்டிக்கொண்டு இனிமேல் வாழ்க்கையை எல்லாம் இல்லை என்கின்ற நிலைக்கு வந்துவிட்டதே என்று எண்ணி வேதனைப்படப் போகின்றார்கள். இது போன்ற ஒரு நிலை அவர்கள் வாழ்க்கையில் வரப்போகின்றது. என் பிள்ளையே, இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இனிமேல் வர இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் உன்னுடைய மனதை தயார் நிலையில் வைத்துக்கொள். வேதனைகளும் சோதனைகளும் வந்துவிட்டது என்பதற்காக உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடாதே. இந்த மனிதர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல அவர்களது குணங்களை மாற்றிக்கொண்டுதான் இருப்பார்கள். இதையெல்லாம் எண்ணி உன் மனதிற்குள் வைத்து கொண்டிருப்பாயானால் உனக்கான நல்ல நேரம்தான் உன்னை விட்டு சென்றுவிடும். என் பிள்ளையே, இது இல்லை என்றால் பரவாயில்லை. உன் வாழ்க்கையில் உண்மையான அன்பு உன்னை நிச்சயமாக தேடி வந்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை தேடி வராமல் வேறெங்கும் சென்றுவிட மாட்டார்கள். அதே நேரத்தில் என் பிள்ளை, உன்னை தேடி வந்ததும் உன்னோடு இருந்ததும் உண்மையான அன்பு இல்லை என்னும் பட்சத்தில் நீ இந்த அன்பை நினைப்பது நிச்சயமாக எந்த விதத்திலும் உனக்கு பலனளிக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் வேதனைப்படாமல் உன்னை தேடி வந்த உறவு உண்மையான உறவு இல்லை என்றால் உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டது என்று எண்ணி உன் மனதை நீ தேற்றிக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு உறவு என்றால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னுடைய கஷ்டங்களில் உடனிருந்து உன்னுடைய சந்தோஷ காலங்களிலும் உன்னோடு அதனை பகிர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். சந்தோஷத்தை மட்டும்தான் பகிர்ந்து கொள்வேன், உன்னுடைய கஷ்டங்களை நான் செவி கொடுத்து கூட கேட்க மாட்டேன் என்று சொல்கின்றவர்கள் எப்படி உண்மையான உறவாக இருக்க முடியும்? என் பிள்ளையே, இந்த உறவுகளை எல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக உனக்கு ஒரு தெளிவான பதில் கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கைக்கான சரியான விடை உன்னிடத்திலேயே உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற பல நல்ல விஷயங்கள் உன் கண் முன்னே தோன்றிவிடும். இனியாவது போலியான உறவுகளுக்குள் சிக்கி தவிக்காமல் உன்னை யாரும் ஒதுக்கி வைப்பதற்கு முன்பாகவே நீயே அவர்களை விட்டு ஒதுங்கி வந்துவிட வேண்டும். உன்னுடைய அன்பு உண்மையானது.
நீ உண்மையான குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது அவர்களால் உன் மனது ஒரு நாளும் காயமடையக்கூடாது. இது தவறு என்று தெரிந்துவிட்டது என்றால், இவர்கள் சரியில்லை என்று உனக்கு புரிந்துவிட்டது என்றால், அதை விட்டு நீ முன்கூட்டியே விலகி நிற்க பழகிவிடு. இதுதான் உனக்கு நல்ல விஷயம். என் பிள்ளையே, நீ எதையும் எதிர்பார்க்காதே. உண்மையான அன்பு உன்னை தேடி வரும். பொய்யான அன்பு உன்னை விட்டு விலகி ஓடும். நீ இதை மட்டும் மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டால் போதும். மற்றபடி எல்லாமே உன் வாழ்க்கைக்கானதாக உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வருகின்ற சூழ்நிலையில் உனக்கானது எதுவோ அது உன்னை வந்து நிச்சயமாக தேடியே வரும். நீ எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்காக உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதற்கு இந்த வராகி நான் பொறுப்பு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.